இதுதான் நாட்டு அத்திப்பழம். நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த ட்ரை ஃப்ரூட்டாக வர்ற அந்த அத்திப்பழம் இதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து அதிலேருந்து செய்கிறது கிடையாது. அதெல்லாம் வந்து ஹைப்ரிடு. அது வந்து செடி மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற சின்ன செடியிலேயே வந்து நிறைய காய்கள் காய்க்கும். இதில் வந்து பூச்சிகள்லாம் இருக்காது. இந்த நாட்டு அத்தியில் வந்து நிறைய பூச்சிகள் தான் இருக்கும். அதில் வந்து பூச்சிகளே இருக்காது சுத்தமாக. இந்த நாட்டு அத்தி மரம் வந்து ரொம்ப வருஷமாக பெரிய மரமாக வளர்ந்து அதுக்கப்புறம் தான் காய்க்கும். இதுலேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. அதுக்கப்புறமா இந்த ஹைப்ரிட் வந்து சின்ன சின்னதாக இருக்கும்போது சின்ன சின்ன செடிகள்லேயே வந்து காய்க்கும். இது வந்து ரொம்ப பெருசாலாம் வளராது. இது வந்து ஃபாரின்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி நம்ம வளர்க்குறது தான். எல்லா பழங்களும் கிளைகள்லேருந்து தான் காய்க்கும் பூ பூத்து. ஆனால் இந்த அத்தி பழம் மட்டும் பூவே பூக்காமல் தண்டுலேருந்து கூட, அதாவது தரையிலேருந்து ஒரு அடி உயரத்தில் கூட இது வந்து காய்க்கும். இந்த அத்தி மரத்துலேருந்தும் கல்லுலாம் எடுக்கிறாங்க. அதாவது இந்த பனை மரத்துலேருந்து எடுப்பாங்க தெரியுமா, போதெல்லாம் வரும்ல, அதே மாதிரி அத்தி மரத்து கல் கூட எடுக்கிறாங்க. ஆனால் அது வந்து அந்தளவுக்கு போதெல்லாம் வராது அப்படிங்கிறாங்க. இந்த பழங்கள் வந்து கீழே இருக்கிற பழங்களை விட மேலே இருக்கிற நல்லா சிகப்பு கலரில் நல்லா பழுத்து இருக்கிற பழங்கள் தான் வந்து நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்குங்கிறாங்க. நான் சாப்பிட்டது கீழே இருந்தது தான் சாப்பிட்டு பார்த்தேன், அது இனிக்கவே இல்லை. அத்திப்பழத்தில் இந்த காயை வச்சு பொரியல்லாம் பண்ணுவாங்க. அது நிறையா கடையில் சுண்டைக்காய் மாதிரி தான் இருக்கும், ரொம்ப பெரிய சைஸில் வராது. அது வந்து மரத்தில் வச்சு பழுக்காது, அதை நம்ம கட் பண்ணி தனியாக வச்சா தான் பழுக்கும். அதை வச்சு நிறையா பொரியல் தான் அதிகமாக செய்வாங்க. அது ஒரு வகை அத்திப்பழத்தில். அதே மாதிரி நிறையா வகைகள் இருக்குது அத்திப்பழத்தில். இந்த அத்திப்பழம் அத்தி மரம் பற்றி உங்களுக்கு பெனிஃபிட்லாம் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்குன்னு ஒரு தனியாக வீடியோ மேக் பண்ணி போடுறேன். விலங்குகளுக்கு ஏதாவது அடிபட்டுருச்சு, புண்ணாயிடுச்சு அப்படின்னா வந்து இந்த அத்தி மரம் பட்டையில் வந்து ஒரு கோடு போட்டால் அதுலேருந்து பால் வரும். அந்த பாலை எடுத்து அதை வந்து அந்த புண்ணுங்களுக்கு தேய்ப்பாங்க. அது அப்படி தான் அந்த விலங்குகளுக்கெல்லாம் க்யூர் பண்ணுவாங்க. அத்திக்காயை பொரியல் பண்ணி சாப்பிட்டா வயிறு சம்மந்தமான நோய்களுக்கெல்லாம் தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நாட்டு அத்திப்பழத்தில் வந்து நிறைய பூச்சிகள் பறக்கும். பூச்சியெல்லாம் கீழே தட்டி போட்டுட்டு அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்ருவாங்க முழுசாக. அப்படி இல்லைன்னா அதை வந்து ஜூஸ் ஏதாவது போட்டு கூட சாப்பிடுவாங்க. இதெல்லாம் பேசிக் இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோவுக்கு வியூஸ் போச்சுன்னா நான் ஃபுல் லென்த்து ஃபுல் டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் மட்டும் என்ன பண்ணி வச்சுக்கோங்க.